Sadhguru, போதும் இந்த உடம்பை விட்டுடலாங்கிற ஒரு எண்ணம் அடிக்கடி வரும்போது இனி என்ன செய்யணும், உயிரை பற்றி நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும்னு எதுவும் எனக்கு புரியவே மாட்டேங்குது sadhguru.
ஆமாம், நான் சூசைட் அட்வைஸ் கொடுக்கறதுக்காக நான் அங்கே வரல.
இல்லை, சாரி sadhguru.
இப்படி ஒரு தடவை சங்கரன் பிள்ளை ஒரு லைப்ரரி லைப்ரரி நடத்திருந்தாங்க. லைப்ரரி நடத்திருந்தால் யாரோ ஒரு ஆள் இப்படியே வந்தாங்க, நீங்கன்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு வந்துட்டு அங்கே இங்கே தேடி எல்லா புக்கும் ஒரு புக் எடுத்தாங்க, how to commit suicide ஒரு புக். அது எடுத்து வந்து லைப்ரரியன் கிட்டே கொடுத்தாங்க, சங்கரன் பிள்ளை கூட கொடுத்தாங்க. நான் இந்த புக் எடுத்து போகிறேன்னு. இது பார்த்தாங்க, இவன் முகம் பார்த்தாங்க, டே போடா, நீ திருப்பி புக்கு ரிட்டர்ன் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியும். அப்படி நான் எதனால் உனக்கு சொன்னால் எனக்கு பிரச்சனை வரப்போகுது இப்போ. உயிர் உடல் விட்டுடணுன்றது உங்கள் நோக்கமாக இருக்கக்கூடாது. உயிருக்குள்ளே இந்த உடலுக்குள்ளே இது ரொம்ப தீவிரமாக பிரமாதமாக ஆனந்தமாக வச்சுருந்தீங்கன்னா உங்கள் ஆனந்தம் அவ்வளோ தீவிரமாகிடுச்சுன்னா உடலுக்குள்ளே வச்சுக்க முடியாதுன்னா அதே போயிடும், இன்னொரு இடத்துக்கு எங்கே அதுக்கு சௌரியமாக இருக்குமோ அங்கே போயிடும். நீங்கள் நான் உடல் ஓடணும் ஓடணுன்னா இதுக்கு தற்கொலைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்தின்னு சொல்ல மாட்டாங்க, இதுக்கு தற்கொலைன்னு சொல்கிறாங்க. நான் உடல் விட்டுடணும் நான் உடல் விட்டுடணுன்னே தற்கொலை தானே. அப்படி இல்லை, என் உயிர் எவ்வளோ தீவிரமாயிடுச்சுன்னா அது இதில் நிற்க முடியாது. அப்படி ஆயிடுச்சுன்னா நாம ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அதே போய்க்குது. அப்படி போயிடுச்சுன்னா அது வேறு விஷயம். நீங்கள் நான் விட்டுடணும் விட்டுடணுன்னா இது தற்கொலை. இது தற்கொலைக்கு ஏழு வருஷம் சிறைவாசம் இருக்குது India வில். ஆமாம், செவன் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்குது ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா.
பாஸ் ஆகிட்டிங்கன்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் வேண்டாமா எண்ணம். வாழணும் வாழணும்னு வச்சுக்கோங்க எண்ணம். எப்படி வாழணும்? உடல் தாண்டி வாழணும், அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கணும். உடலை ஒரு தடையாக இருக்கக்கூடாது நமக்கு. உடல்ன்றது நமக்கு ஒரு தடையாக இருக்க தேவையில்லை, மனம்ன்றது ஒரு தடையாக இருக்க தேவையில்லை. அது நமக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன், ஒரு படிக்கட்டாக இருக்கணும். அது மேலே நின்று நாம் இன்னும் மேலே ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கணும். எதுக்கு இது தடையாயிடுச்சு அப்படி வச்சுருக்குறோம் நாம். தடை மாதிரி வச்சுருந்தா தடையாக இருக்குது, படிக்கட்டாக வச்சுருந்தா படிக்கட்டாக இருக்குது. தடையாக இருக்கிறதுனால தான் விட்டுட்டு போயிடணும்னு ஆர்வம் வருது நமக்கு. தடையாக வச்சுக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் hata yoga கிளாஸுக்கு வரணுமா? இருபத்தொரு நாள் hata yoga கிளாஸுக்கு வந்தீங்கன்னா உடல் தடையாக இருக்கிறது படிக்கட்டாக போயிடும். ஆமாம்.